ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope you all are doing good. Exam ப்ரிப்ரேஷன்லாம் நல்லா போயிட்டுருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி என்னோடய மார்னிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபைவ் ஓ கிளாக்கில் ஸ்டார்ட் ஆச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஆஹ் ரொம்ப நாள் கழித்து ரொம்ப சீக்கிரமாக எந்திரிச்ச மாதிரி ஒரு ஃபீல். எந்திரிச்சதும் குயிக்காக ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே வந்து இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத டு டூ லிஸ்ட்டாக குயிக்காக வந்து எழுதி வச்சுக்கிட்டேன். ஏன் அப்படின்னா நான் நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன் அப்படின்னா அப்பப்போ அந்த நோட் ஓப்பன் பண்ணும்போது நம்மளுக்கு இன்னும் இவ்வளோ ஒர்க் இருக்குது அப்படின்றத எனக்கு அடிக்கடி ரிமைண்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறமா ஹிஸ்ட்ரி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தேன் முன்னாடி வீடியோஸில். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து ஹிஸ்ட்ரி தான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். நான் எடுத்ததும் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நான் ஆல்ரெடி புக்கில் நல்லா ரீட் பண்ணியிருக்கேன் தான், பட் ஸ்டில் ஒரு டைம் வந்து வீடியோ பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ நான் வீடியோஸில் பார்த்து நான் அப்படியே பார்த்துட்டே போனேன் அப்படின்னாலும் எனக்கு மைண்டில் நிற்காது. அதே மாதிரி நான் அதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எனக்கு பெட்டராக இருக்கும். அப்பப்போ வந்து ரிவிஷன் அப்போ எடுத்து பார்த்துக்கலாம். டெஸ்ட்டெல்லாம் இருக்கப்போ நான் கொஞ்சம் பார்த்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான். ஸோ அலாரம் அடித்தா கூட நம்ம அதை ஆஃப் பண்ணிவிட்டு தூங்கிடுவோம். பட்டு இந்த மாதிரி குழந்தைங்க இருக்க வீட்டில் இதெல்லாம் கொஞ்சம் ஒரு பெனிஃபிட்டு தான். மார்னிங் நம்ம எந்திரிக்கிறதுக்கு அதுவும் ஒரு வகையில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அவங்க பண்ணுறது கொஞ்சம் எழுப்பிட்டு ரொம்ப நேரம் அழுதுகிட்டே இருந்தாங்க அப்படின்னா நமக்கே தூக்கம் போயிடும். வேறு வழியே இல்லாமல் எந்திரிச்சு தான் ஆகணும். அப்புறம் அவனை கொஞ்சம் சமாதானப்படுத்திட்டு அதுக்கப்புறம் என் பக்கத்துலேயே வச்சுட்டு தான் நான் அடுத்தது பார்க்க ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட் நான் வந்து எல்லாத்துக்கும் நோட்ஸ் வந்து எழுதி வச்சுப்பேன். எனக்கு எப்போ எது படித்தாலும் நோட்ஸாக இருந்தால் மட்டும்தான் எனக்கு அது சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. நிறைய பேர் வந்து நோட்ஸ் எடுத்துக்காமல் ஜஸ்ட் காதாலே கேட்பாங்க. ஆக்சுவலி அது ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் எனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் அந்த டேட்டாஸ்லாம் எழுதி வச்சு அப்பப்போ கண்ணில் பார்த்துட்டே இருந்தால் மட்டும்தான் என்னோடய மைண்டில் நிற்கும். பட் அந்த ஸ்டோரி அவுட்லைன்ஸ் இதெல்லாமே வந்து நான் காதால் கேட்டால் ஞாபகம் வச்சுப்பேன். ஸோ உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். டிஸ்ட்ராக்ஷன் ஆகிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே காமன் தான். பட் ஸ்டில் நம்ம வந்து மார்னிங் எந்திரிச்சதுமே கூட பார்த்தோன்னா டக்குன்னு டிஸ்ட்ராக்ட் ஆகும். எதனால அப்படின்னா ஒரு சில நோட்டிஃபிகேஷன்னால். ஸோ நைட்டே நம்ம வந்து இந்த மாதிரி எந்திரிச்சு படிக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா டெஃபினட்டாக நம்ம வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சிடணும். அது காலேஜ் கோயர்ஸாக இருந்தாலும் சரி, மேரீடு அன்மேரிடு இது எல்லாமே வந்து பாரபட்சமே இல்லாமல் நம்மளை டைவெர்ட் பண்ணிடும் இந்த மொபைல். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து மார்னிங் எழுந்ததுமே நம்ம நெட் ஆன் பண்ணும்போது நோட்டிஃபிகேஷன்ஸ் எதுவும் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னாலே நமக்கு ரொம்ப ரிலீஃபாக இருக்குது. நம்ம பெருசாக வேறு எதுவும் பண்ண போகிறதில்ல. ஒரு சின்ன சின்ன ஏதாச்சும் ஒரு இன்ஸ்டாகிராம் இல்லை யூடியூப்பில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன நோட்டிஃபிகேஷன் போதும் நம்மளை டைவெர்ட் பண்ணுறதுக்கு. ஸோ மார்னிங் அப்படிங்கிறது வந்து எல்லாருமே சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, ரொம்ப ப்ரீஷியஸான ஒரு டைம். அதுவும் இல்லாமல் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு டைமும் கூட. நம்ம இந்த மாதிரி பசங்க குட்டி குழந்தைங்க கூட குழந்தைங்க இருக்கும்போது அவங்க டைவெர்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து வேறு. பட் நம்ம ஒரு ஃபோனை வச்சுட்டு அது கூட நம்ம டைவெர்ட் ஆகி போகிறதுங்கிறது வந்து வேறு. அது அந்த டே ஃபுல்லாகவே நம்மளை வந்து சுற்றி சுற்றி அந்த ஃபோனுக்குள்ளேயே இருக்க வச்சிரும். ஸோ மைண்ட் டைவெர்ட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு ஸ்டெப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள்.
அண்ட் இப்போ நான் என்ன படிச்சிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா, இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், சிந்து வெளி நாகரிகம் அப்படிங்கிற டாபிக் தான் பார்த்துட்ருக்கேன். ஹிஸ்ட்ரி அப்படின்னாலே எல்லாருமே ஃபஸ்ட்டு இந்த டாபிக் தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி தான் நானும் வந்து இதை தான் பார்த்துட்ருந்தேன். ஸோ இது ஃபுல்லாக ரிவிஷன் மாதிரி ஒரு வீடியோ, அதாவது ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் அதை வந்து ஆன் பண்ணிவிட்டு நான் பார்த்துட்ருந்தேன். நான் ப்ராப்பராக வந்து இன்னும் ஷெட்யூல் பண்ணலை. ஏன்னா இப்போது நான் அந்த வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. லாஸ்ட் டைம் குரூப் டூக்கு அதை வச்சு தான் ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால தான் இந்த டைமும் வந்து இதுவே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு குருநாத் ஐஏஎஸ் அகாடமி சதீஷ்குமார் சாரோட வீடியோ தான் பார்த்துட்ருக்கேன். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறீங்க அப்படின்னாலுமே இந்த ஒரு வீடியோ பார்த்தோம் அப்படின்னாலே டெஃபினட்டாக ரொம்ப நல்லா புரிஞ்சிரும். ஏன்னா எல்லா கண்டென்ட்டும் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். ரொம்ப நல்லா பூஸ்டப் பண்ண மாதிரி இருக்கும் நம்ம மைண்டவே. ஸோ உங்களில் யாராச்சும் அவரோட வீடியோஸ் ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க அப்படின்னா வந்து இப்போ இயர்ஸு இதெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கிற கஷ்டமாக இருக்கும். அண்ட் நிறைய டைம் படித்தவங்க அப்படின்னாலும் இயர்ஸ் இதெல்லாம் ஒரு சில இடத்துல கஷ்டமாக இருக்கும். இப்போ பேசிக்காக தெரியறது எல்லாமே தெரிஞ்சிரும். இன்னும் ஒரு சில இடத்துல அந்த பிளேசஸ்ஸு, இப்போ நாலு east west north south side வந்து இண்டஸ் வேலியில் என்னென்ன பிளேசஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை கண்டுபிடிச்சவர் யார், அதுக்கப்புறம் அந்த இயர்லி ஹரப்பன், மெச்சூர்டு ஹரப்பன் அதோட இயர்ஸ்லாம் என்ன, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ஷார்ட்கட்ஸ் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் நம்ம இவரோட வீடியோஸ் பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா அந்த இயர்ஸையும் வந்து நம்மளோட மைண்டில் நிப்பாட்டிடுவார். எனக்கு பேசிக்காக இயர்ஸ் இதெல்லாம் நான் ஞாபகமே வச்சுக்கவே மாட்டேன். பட் இவரோட இதில் வந்து நான் ரொம்ப எனக்கு மைண்ட் செட் பண்ணிடுவார். ஆக்சுவலாக அவர் அதே தான் சொல்லிகிட்டே இருப்பார், மைண்ட் செட் பண்ணிடுறேன் மைண்ட் செட் பண்ணிடுறேன்னு. அதே மாதிரி தான் நடக்கும். நான் இங்கே இவரை ஏதோ ப்ரொமோட் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். பட் எல்லாரோட ரியாலிட்டியும் வந்து இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஸோ உங்களில் யாராச்சும் அந்த சாரோட வீடியோஸை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ கிடைச்ச டைமில் சிந்துவெளி நாகரிகமில் கொஞ்சம் வந்து கம்ப்ளீட் பண்ணேன், இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஸோ நோட்ஸாக வந்து எழுதி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா பையனும் வந்து ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறமா ஆஃப்டர்நூன் ஃபுல்லாக கொஞ்சம் வீட்டில் டீப் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தூங்கியிருப்பேன். அதுக்கப்புறமா பையனும் வந்து முழிச்சிட்டான். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா, சிந்துவெளி நாகரிகம் லெசன்லேயே புக்கு வந்து நான் வச்சுருக்கேன். எஸ்சிஆர்டி புக்கு சுரேஷ் அகாடமியோடது தான். ஸோ அதை தான் வந்து ஒன்ஸ் பார்த்துட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது ஏதாச்சும் ஒரு சில பாயிண்ட்ஸ் நம்ம மைண்டில் நிற்குதான்னு செக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதெல்லாம் படிச்சிருக்கோம்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா ரெஜிஸ்டர் ஆகும். இதில் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கிறது எல்லாமே இதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட் டைம் வந்து படிக்கும்போது அண்டர்லைன் பண்ணி வச்சது.
சரின்னு இது எல்லாத்தையுமே வந்து ஒரு தடவை பார்த்துட்ருந்தேன். ஸோ இன்றைக்கி டே ஃபுல்லாகவே வந்து ஒரு டாபிக் தான் பார்த்தேன். பட் ஒரு டாபிக் பார்த்தாலும் என்னால் அதிலேருந்து எந்த கொஷின் கேட்டாலும் ஆன்சர் பண்ண முடியும். அந்தளவுக்கு நான் வந்து ப்ராப்பராக படிச்சிட்டேன் இதை. இதெல்லாம் ரொம்ப கம்மியான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். இன்னும் போக போக டைமிங் வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணியே ஆகணும். ஸோ இப்படி தான் இன்றைக்கி என்னோடய டே போச்சு. ரொம்ப ஸ்டடீஸில் ப்ரொடெக்டிவாக இருக்க முடியலை. பட் என்னோடய ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க் எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது இன்றைக்கி ஏதோ ஓரளவுக்கு நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்றது தோணியிருக்கு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் டே எப்படி போச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.